கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் வந்து நிறைய பேர் வந்து செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி நீங்கள் சோப் மேக்கிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கலர் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ். என்னோடய கஸ்டமருக்கு நான் எவ்வளோ தான் வந்துட்டு நேச்சுரல் சோப்ஸை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாலும், அவங்க வாங்கி யூஸ் பண்ணாலும், அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இன்னும் கொஞ்சம் வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த வாசனை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றது. லைக் இது என்னோட கஸ்டமருமே என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக வந்து எதிர்பார்க்குறாங்க. லைக் வந்து கொஞ்சம் இந்த சோப்ஸ் வந்து இந்த கலரில் நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பீட்ரூட் சோப்ஸ் அப்படின்னா நேச்சுரலாகவே அதோட நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்கிறோம் அப்படின்னா அந்த கலர் வந்து கண்டிப்பாக ஃபேட் ஆகும். அந்த பீட்ரூட் கலர்லேயே வந்துட்டு இருக்குமானா கம்ப்ளீட்லி நோ. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அந்த கலரை வந்து பீட்ரூட் சோப்புனா ரெட் கலரில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதே கலரில் சோப்ஸ் வந்து கேட்குறாங்க. அது தவிர நான் வந்து வேறு கலரில் அந்த கலர் ஃபேட் ஆகின சோப்பு கொடுத்தோம் அப்படின்னா, லைக் நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் செய்யும்போது கலர் ஃபேட் ஆயிரும். ஸோ அந்த சோப்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் என்னை சீட் பண்ணுறீங்க, இந்த சோப்ஸை நான் வாங்க மாட்டேன் இப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். லைக் எனக்குமே இது நடந்திருக்கு. ஸோ இது வந்து இது எங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று கமர்ஷியல் சோப்ஸ் அண்ட் வந்து இந்த மெல்ட் அண்ட் போர் சோப் செய்வாங்க இல்லையா. ஸோ எல்லாத்தையும் சொல்ல விரும்பலை. ஸோ பேசஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். லைக் எப்படின்னா பீட்ரூட் சோப் பேஸ், இந்த மாதிரி ரெட் ஒயின் சோப்பு பேசஸ் அவைலபிளாக இருக்கும். அதில் ஆல்ரெடியே வந்துட்டு கலர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரெட் கலரில் தான் இருக்கும். அதில் வந்து பீட்ரூட் ஜூஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க அண்ட் எக்ஸ்ட்ரா கலர் வாசனை இந்த மாதிரி ஆட் பண்ணி சேல் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும் பீட்ரூட்னா இந்த கலரில் தான் இருக்கும்னு. ஸோ அந்த இதை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இதை ஒருத்தர் ரெண்டு பேருக்கு புரிய வைக்கலாம். எல்லாருக்குமே இதனால தான் இந்த கலர் ஃபேட் ஆகுது, ஸோ இதனால தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எல்லாரை பற்றியும் சொல்லிட்டும் இருக்க முடியாது, எல்லார்கிட்டையும் இதை நம்ம சொல்லிக்கிட்டும் இருக்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு மறைக்கப்பட்ட உண்மை அப்படின்றது தான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கராக நம்ம இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பீட்ரூட் சோப் செய்கிறீங்க, அதாவது இந்த கலர் ஒரு ரெட்டோ மெரூனோ இல்லை பிங்க் இந்த கலரில் சோப்ஸ் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நேச்சுரலாகவே வந்துட்டு கலர் கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாமல், அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்காமல், அதோட கலர் அப்படியே இருக்கிற மாதிரி வந்து ந நிறைய வந்துட்டு ஹேர்பல்ஸ் வந்து இருக்கும். லைக் அதில் ஒரு மெயின் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சிஸ்தா. ஸோ மஞ்சிஸ்தா சோப்பு நீங்கள் எந்த மெத்தடில் ட்ரை பண்ணாலும் சரி, டபுள் இன்ஃப்யூஸ்ட் மெத்தடில் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை சிங்கிள் இன்ஃப்யூஸ்ட் மெத்தடில் ட்ரை பண்ணாலும் சரி, ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணாலும் சரி, வாட்டரில் இன்ஃப்யூஸ் பண்ணாலும் சரி, அதோட கலர் சூப்பராக அந்த ஒரு கலரில் வந்துட்டு இருக்கும். அதாவது அந்த டார்க்கு கலரில். ஸோ இப்போ நீங்கள் உங்கள் பிராண்டில் வந்து ரெட் ஒயின் சோப்போ, லைக் அதுக்கப்புறம் ரெட் கலரில் வேறு என்ன சோப்ஸ் இருக்கும், ரெட் ஒயின் அண்ட் லைக் ஏதாவது பீட்ரூட் சோப்ஸு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகுது, கலர் வந்து உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சிஸ்தா பவுடர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் இதனால் வந்து உ கஸ்டமருக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகுன்றதும் ஒன்றுமே கிடையாது, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பெனிஃபிட் தான் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் நமக்கு ஏதாவது இதுவாகுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி நோ. நம்ம அவங்க கேட்குற மாதிரி பண்ணும்போது நம்மளோட கஸ்டமர் இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. That's all. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மஞ்சிஸ்தா இன்ஃப்யூஸ் பண்ண ஆயில்ஸ் வந்து கொஞ்சம் போடும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து சோப் செய்யும் போதே ரெட் ஒயின் செய்கிறீங்க, ரெட் ஒயின் சோப் செய்கிறீங்க அப்படின்னா ரெட் ஒயினில் அந்த இதை வந்து மிக்ஸ் பண்ணியோ இல்லை நீங்கள் செய்யும்போது அதோட அந்த கலர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கீப் அப் பண்ணிக்கலாம். இல்லை பீட்ரூட் சோப் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பீட்ரூட் ஜூஸை வச்சு நீங்கள் சோப் செஞ்சுட்டு நீங்கள் அதில் வந்து பவுடர் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அதாவது மஞ்சிஸ்தா சோப்ஸ் வந்து ஆட் பண்ணும் சாரி மஞ்சிஸ்தா பவுடரோ இல்லை ஆயிலோ ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கலருன்றது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த நம்மளுக்கு தேவை பீட்ரூட் சோப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெட் ஒயின் சோப்பாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து அந்த அந்த ரெட் கலர் கொஞ்சம் அந்த இல்லை பிங்க் அந்த கலரில் வரணும் அப்படின்னா இதை நீங்கள் ஆட் பண்ணும்போது ஓரளவு வந்து மேனேஜ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஏன்னா நம்ம வந்து ஃபுட் கலரை ஆட் பண்ணலாம், இல்லை கலர் ஆட் பண்ணலாம். பட் நம்ம நேச்சுரல் சோப்ஸ் அப்படின்ட்டு வரும்போது ஸோ நேச்சுரல் சோப்ஸ்னு வரும்போது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இன்னொன்று, ஏன் இதை வந்து நான் இது இது ஈஸியாக ஆட் பண்ணுங்கள், அதாவது இந்த ஃபுட் கலரோ இதை வந்து ஆட் பண்ணுங்கன்றது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட சோப்ஸில் வந்துட்டு பிஹெச் வேல்யூ வந்து கொஞ்சம் ஹையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எசென்ஷியல் ஆயில், ஃப்ராக்ரன்ஸ் அண்ட் வந்து இந்த கலர்ஸ், வேறு ஏதாவது அடிட்டிவ்ஸ், அதாவது மெ ஹெர்பிளை தவிர வேறு ஏதாவது எசென்ஷியல் ஆயிலாம் நிறைய சேர்ப்பீங்க இல்லையா, இந்த மாதிரி சேர்த்தாலுமே உங்களுக்கு வந்து பிஹெச் லெவல் வந்து ரொம்ப ஹையில் காமிக்கும். ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் காஸ்டிக் சோடா வந்து இது பண்ணுவீங்க இல்லையா, அதுவுமே கிரேட் ஒன் கிரேட் டூ இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியுமே இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி இது பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிஹெச்ன்றது கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து நான் தனியாக வந்துட்டு கூட உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கலர் மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கேரட் கேரட் அதாவது எல்லோ கலரில் இருக்கிறது வந்து கேரட் சோப், அப்புறம் வந்து மாவு வகைகளில் இருக்கக்கூடியது கடலை மாவு சோப்பு, அப்புறம் மஞ்சள் சோப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சோப்ஸ்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி லைட்டாக ஆரஞ்சு ஆரஞ்சு சோப்லேயுமே ஒரு லைட் மஞ்சள் கலர் இந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ எப்படி இருக்கும்போது டர்மரிக் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். டர்மரிக் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அது ஒரு ரெட் கலராக மாறும். பட் அது க்யூரிங் டைம்லாம் விட்டதுக்கப்புறம் நீங்கள் twenty four hours cold process சோப்பை செய்கிறீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே அந்த கலர் எல்லோலேயே இருக்கும். பட் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே நீங்கள் செய்கிறீங்க, அதாவது கோல்ட் ப்ராசஸ் மெத்தட்லேயே செய்கிறீங்க அப்படின்னா அது ரெட்டாக ஆகும். ரெட்டாக ஆகி அதுக்கப்புறம் தான் க்யூரிங் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாகவே வந்துட்டு நம்மளுக்கு நேச்சுரலாவே நம்மளுக்கு வந்து அந்த டார்க் டார்க் அந்த கலர் கொடுக்கக்கூடியது, அதை வந்து தக்க வைக்கிற தன்மை, அதாவது ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்கக்கூடிய சோப்ஸில் சோப்ஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஹேர்ப்ஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து உங்களோட கஸ்டமரும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. அண்ட் உங்களோட சோப்ஸ் வந்து லைஃப் லாங் நேச்சுரல் சோப்ஸ்ன்னு நீங்கள் ஆணித்தனமாக அடித்து சொல்லலாம். ஸோ இது ஒரு இது. அண்ட் வந்து ஃப்ராக்ரன் ஃப்ராக் ஃப்ராக்ரனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது ஜவ்வாதை லைக் பண்ணாத பீப்புளே இருக்க மாட்டாங்க. அதாவது ஹண்ட்ரடுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜஸ் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் இந்த ஜவ்வாதை லைக் பண்ண மாட்டாங்க. மற்றபடி மோஸ்ட்லி வந்து ஜவ்வாது லைக் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் வந்து சாண்டல் ஃப்ராக்ரண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும், ரோஸ் ஃப்ராக்ரண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் அந்த ஃப்ராக்ரண்ட் வந்து அட்ராக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ ஜவ்வாதுன்றது பெஸ்ட் பெஸ்ட்டு சூப்பர். இது வந்து இத்தனோண்டு டப்பா வந்து நீங்கள் ஃபிஃப்டி ரூபிக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒன் கேஜி சோப் செய்கிறீங்க அப்படின்னா, இது பர்சனலி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மைல்டான ஃப்ராக்ரண்ட் இருக்கணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் வந்து ஒன் கேஜி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பிஞ்ச் எடுத்து நீங்கள் பிளெண்ட் பண்ணாலே போதும், அந்த ஃப்ராக்ரண்ட் பக்காவாக இருக்கும், மைல்டாக இருக்கும். நீங்கள் ஆட் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு வந்து அதோட அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் ஏலக்காய் வாங்கி வச்சுட்டு அதை பவுடர் அரைச்சிக்கிட்டு நிறையா போடணுன்ற கட்டாயமே இல்லை. ஒரு பிஞ்ச் ஆஃப் நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், அந்த ஏலக்காயோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந் இது இந்த ஏலக்காயோட வாசனைலாம் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாகவே வந்துட்டு நம்ம டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னா அதை காம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பெஸ்ட்டு அந்த அரோமாவில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு மெ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏலக்காய் இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாரத்தங்காய், அதாவது ஆரஞ்சு பீல், நாரத்தங்காய் பீல், அப்புறம் வந்து லெமன் பீல், இந்த பீல் இருக்கு இல்லையா, அதாவது தோல், அந்த தோலெல்லாம் ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி நீங்கள் ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணி வைக்கும்போது அது ஒரு சூப்பர்வான அரோமா கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பர்சனலி நான் வந்து எனக்கு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், எசென்ஷியல் ஆயிலாம் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். அதுவே ரொம்ப ரேட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நானே க்ரியேட்டிவாக யோசிச்சு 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 இந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். சூப்பரான ரிசல்ட் இருக்கும், நேச்சுரலாகவே நல்ல ஒரு வாசனை இருக்கும். ஸோ என்னோட க என்னோட பிஸ்னஸில் நான் இதை இன்னுமே மேக்ஸிமம் நான் வந்து fragrance oil and essential oil இந்த ரெண்டுமே வந்து பை பண்ணவே மாட்டேன். ரொம்ப ரேர். ஸோ இது அண்ட் வந்து ரோஸ் வாட்டர். ஸோ ஃப்ராக்ரன்ஸுக்கு ரோஸ் வாட்டர் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் ஃப்ராக்ரன்ஸுமே நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரோஸ் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிறது rose essential oil or rose water. So essential ஆயிலை தவிர்த்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ரோஸ் வாட்டர், அதுவுமே நல்ல ஒரு அரோமா கொடுக்கும். ஸோ இந்த மூணு ஆப்ஷன் வச்சுக்கலாம். மற்றபடி நேச்சுரலாகவே அரோமா கொடுக்கக்கூடிய அந்த பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நேச்சுரலாகவே நீங்கள் ஆயிலை இன்ஃப்யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் வந்து எசென்ஷியல் ஆயிலோ இல்லை ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலோ நீங்கள் வந்துட்டு சேர்ப்பீங்க இல்லையா ஃப்ராக்ரன்ஸ்க்காக.
வாசனைக்காக. அதே மாதிரி நீங்கள் சேர்த்தாலே போதும், உங்களுக்கு அந்த அளவு வந்து இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த மைல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது. அதாவது கமர்ஷியல் சோப்பு மாதிரி ஹெவியாக இருக்காது. அதே மாதிரி நம்ம இந்த எசென்ஷியல் ஃப்ராக்ரன் ஆயில்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ரொம்ப வந்து இதுவாகவும் இருக்காது. ஏன்னா இது வந்து நேச்சுரல் வேல பண்ணுறது. அதே மாதிரி நம்ம ஆயிலை இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ இதை வந்து பாயில் பண்ணி அதோட அந்த டபுள் பாயில் மெத்தடில் இது பண்ணி பதப்படுத்தி அப்புறம் கூலிங் மெத்தடில் அப்படி எடுப்பாங்க. அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் எடுத்து நம்ம அப்படி பண்ணாமல் ஆயிலில் பண்ணுறோம். அதாவது ப்ளைனாக ஃப்ராக்ரன்ஸே இல்லாமல் கொடுக்குறதுக்கும் அதே மாதிரி ரொம்ப வந்து எசென்ஷியலாக அது இதுன்னு போட்டு பேட்டரை தப்பாக்கி வேல்யூவையும் தப்பாக்கி சொதப்பி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் வேல நீங்கள் கலருக்கும் சரி ஃப்ராக்ரன்ஸுக்கும் சரி நீங்கள் மூவ் பண்ணும்போது பெட்டராக உங்களுக்கு வந்து சோப்புமே பெர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி பிஹெச்ன்றது சொதப்பாமலும் இருக்கும், ரிசல்ட்டுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை சோப் மேக்கிங் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். மேக்ஸிமம் நான் சஜஷன் பண்ணுறது, நீங்கள் எந்த சோப் செஞ்சாலும் ஒரு ஒரு இதுக்கும் வந்து பிரித்து வச்சுக்கோங்க. ரோஸ் வாட்டர் அண்ட் ஜவ்வாது, இந்த ஏலக்காய் பவுடர் நீங்கள் வாங்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு அதை வந்து பிஞ்சு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ராக்ரன் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களே அதை விட கம்மியாக யூஸ் பண்ண நல்லா பிளெண்ட் பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இது வந்து எந்த ஃபார்முலாலேயோ எந்த அகாடமிலேயோ இது வந்து சொல்லித்தர மாட்டாங்க. Because this is a my own experience. So என்னோட ஓன் ஐடியா தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது ட்ரை பண்ணி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you so much.